என் பெயர் டாக்டர் எம்ஏ ராஜா. தற்போது எம்ஜிஎம் புற்றுநோய் மருத்துவமனையில் மூத்த ஆலோசகராகவும் இயக்குநராகவும் பணிபுரிகிறேன். இன்று நாம் புற்றுநோய் சார்ந்த சில விஷயங்களை பற்றி பேசலாம். முதலில் புள்ளி விவரம். அதாவது இப்போது தற்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு நமது நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு லட்சம் புதிய புற்றுநோய்கள் உருவாகும் என்று ஒரு கணக்கு இருக்கிறது. இது ஆண்களும் பெண்களும் கிட்டத்தட்ட ஒரு சரி பாதி என்று தான் சொல்லலாம். பெண்களிடம் லேசாக கூடுதல் எண்ணிக்கை உள்ளது. ஆனால் அதே சமயத்தில் இந்த புற்றுநோய் வகைகள் என்று பார்த்தால் ஆண்களிடம் முதல் இரண்டு இடங்கள் வகிப்பது கழுத்து மற்றும் தலை சார்ந்த புற்றுநோய்கள், ஹெட் அண்ட் நெக் என்று சொல்வார்கள். ரெண்டாவது நுரையீரல் சார்ந்த புற்றுநோய். அதே சமயத்தில் பெண்களில் பார்த்தால் முதல் இடம் வகிப்பது மார்பக புற்றுநோய், இரண்டாவது இடம் வகிப்பது கர்ப்பப்பையுடைய வாய்ப்பகுதி, சர்விக்ஸ் என்று சொல்வது. அதுபோல் பல புற்றுநோய்கள் வந்து பொதுவாக இருக்கலாம். அதே சமயத்தில் பல புற்றுநோய்கள் அந்த ஆண் அல்லது பெண் பால் உடைய சார்ந்ததாக இருக்கலாம். சிறுவர்களிடம் வரும் புற்றுநோய் இது ரெண்டிலும் மாறுபட்டு வேறு வகையான புற்றுநோய்கள் அதிகமாக காணப்படும். உதாரணமாக இரத்த புற்றுநோய், மூளை புற்றுநோய், தசை சார்ந்த புற்றுநோய், இதெல்லாம் தான் சிறுவர்களிடம் கூடுதலாக காணப்படுகிறது. ஒரு புள்ளிவிவர கணக்குப்படி இந்தியாவில் ஒவ்வொரு குடிமகளுக்கும் ஒன்பது பேரில் ஒருவருக்கு அவர்களது வாழ்க்கை நாட்களில் புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் அந்த அளவுக்கு அதிக எண்ணிக்கை. அதே சமயத்தில் அடுத்த ஒரு இருபத்தஞ்சு வருஷங்களில் பார்த்திங்கன்னா இந்த எண்ணிக்கை இரண்டு மடங்காக கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படின்னு சொன்னால் ஒன்பதில் ரெண்டு பேருக்கு வரும். அப்போ எல்லா குடும்பத்திலையும் யாருக்காவது ஒருத்தருக்கு வரும். அதுதான் இன்றைய புள்ளி விவரம். அதனால் இந்த நோயை வராமல் தடுப்பது எப்படி, அதனுடைய ஆபத்து காரணிகள் என்ன என்பதெல்லாம் அறிந்து கொள்வது நல்லது. இந்த நோய்க்கு முக்கியமான ஆபத்து காரணிகள் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் புகையிலை. புகையிலை வந்து டைரெக்டாக நாமே உபயோகப்படுத்தினாலும் சரி, பாசிவ் என்று சொல்வது மற்றவர்கள் உபயோகிக்கும் இடத்தில் நாம் இருந்தாலும் புற்றுநோய் வரக்கூடிய கிட்டத்தட்ட பதினைந்து வகையான புற்றுநோய் வரக்கூடிய அது ஆபத்து அதிகரிக்கிறது. மதுபானம் அருந்துவது, குடல் சார்ந்த புற்றுநோய்கள் வாய் முதல் ஆசன வாய் வரை உள்ள எல்லா உறுப்புகளும், கணையம், கல்லீரல் உட்பட எல்லா உறுப்புகளிலும் புற்றுநோய் வரக்கூடிய ஆபத்து அதிகரிக்கிறது. இது ரெண்டும் பொதுவாக பலருக்கு தெரிந்த விஷயங்கள். பலரும் அறியாத ஒரு விஷயம் என்னவென்றால் கிட்டத்தட்ட நாலில் ஒரு புற்றுநோய் வந்து உணவு சார்ந்த புற்றுநோய் அப்படின்னு சொன்னால் நாம் உணவு உட்கொள்ளும் உணவை பொறுத்து புற்றுநோய் வரக்கூடிய ஆபத்து அதிகரிக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் இரண்டு கலாச்சாரம் மிகவும் பரவலாக காணப்படுகிறது. ஒன்று, ஒரு தினசரி அடிப்படையில் வெளியே உணவு உட்கொள்ளுதல். வெளியே உணவு உட்கொள்ளும் போது வெளியில் தயாரிக்கப்படும் உணவு பொதுவாக ஆரோக்கியத்துக்காக தயாரிக்கப்படும் உணவு அல்ல, ருசிக்காக தயாரிக்கப்பட்ட உணவு. ருசிக்காக தயாரிக்கப்படும் போது அதில் கொழுப்பு சத்து ஜாஸ்தி இருக்கும். தினசரி கொழுப்பு சத்து ஜாஸ்தி உட்கொண்டால் புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். அதே சமயத்தில் அவர் கொழுப்பு சத்து சேர்ப்பது அல்லாமல் நமக்கு பிடித்த நிறம், நமக்கு பிடித்த மணம், இது போன்ற ஃப்ளேவரிங், கலரிங் ஏஜென்ட்ஸ்லாம் ரசாயன பொருள்கள், இதுவும் புற்றுநோய் வரக்கூடிய ஆபத்தை விளைவிக்கும். அதே போல் இரண்டாவது கலாச்சாரம் இன்றைய வாழ்க்கையில் வந்து பதப்படுத்தப்பட்ட உணவு எல்லோரும் உட்கொள்வது. ஏனென்றால் அது ஒரு சௌகரியமான உணவு, ரெடிமேடுன்னு சொல்லுவாங்க, உடனே உட்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் காணப்படுகிறது. ஆனால் அந்த பதப்படுத்தப்பட்ட உணவு என்பது செயற்கையாக ஆயில் நீட்டிக்கப்பட்ட உணவு. அது எப்படி ஆயில் நீட்டிக்கிறாங்க என்று சொன்னால், ரசாயனங்கள் கலந்து ரசாயன முறையில் அதனுடைய ஆயுளை நீடிப்பது, அடுத்த வருடம் வரை உபயோகிக்கலாம் என்றெல்லாம் அந்த பாக்கெட்டில் போட்டிருக்கும். அப்போது அந்த ரசாயனங்களும் வந்து தினசரி உட்கொண்டால் புற்றுநோய் வரக்கூடிய ஆபத்தை அதிகரிக்கும். ரெண்டாவது, இந்த நாம் தேவைக்கு அதிகமாக உட்கொள்ளுதல். தேவைக்கு அதிகமாக உட்கொள்ளும் போது என்னாகும் என்றால், அந்த அதிகமாக உட்கொள்ளும் உணவு, அது சர்க்கரையாக இருந்தாலும் சரி, கொழுப்பு சத்தாக இருந்தாலும் சரி, வேறு எந்த வகையான புரதமாக இருந்தால் கூட சரி, நமக்கு தேவையில்லை என்றால் அது வந்து உடம்பில் கொழுப்பாகத்தான் சேகரிக்க முடியும். அதுதான் நம்முடைய ஸ்டோரேஜ் மெக்கானிசம் சொல்வார்கள். அப்போது ஒரு தினசரி அடிப்படையில் இந்த கொழுப்பு சத்து கூடிக்கொண்டே போய் ஒரு நாள் அது வந்து புற்றுநோய் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அதனால் உணவு உட்கொள்ளும் பொழுதும் முடிந்த மட்டும் இயற்கை உணவு நாமே சமைத்து உட்கொள்வதுதான் நல்லது. அதுவும் ஆரோக்கியமான முறையில் சமைத்து உட்கொள்ள உட்கொள்வதுதான் நல்லது. காய்கறி பழங்கள் தினசரி அடிப்படையில் சாப்பிடுவது நல்லது. புற்றுநோய் அழிக்கக்கூடிய பல விஷயங்கள் காய்கறி பழங்களில் உள்ளன. இந்த போன்ற விஷயங்கள் தெரிந்திருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் சில புற்றுநோய்கள் வந்து தடுப்பூசி மூலம் கூட தடுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், பெண்களிடம் வந்து இரண்டாவது இடம் வகிப்பது வந்து கர்ப்பப்பையுடைய வாய்ப்பகுதி செர்விக்ஸ். இது இரண்டாவது இடம் வகிக்கிறது. அதே சமயத்தில் இது முற்றிலுமாக ஒரு தவிர்க்கக்கூடிய ஒரு நோய். எப்படி என்றால் அது வந்து ஒரு வைரஸ், பப்பிலோமா வைரஸ் என்ற கிருமியினால் ஏற்படும் ஒரு மாற்றங்களிலிருந்து உருவாகும் தான் இந்த புற்றுநோய். இந்த வைரஸுக்கு எதிராக இன்றைய தேதியில் வந்து தடுப்பூசி இருக்கிறது. இந்த தடுப்பூசியை வந்து சின்ன பெண்கள், அதாவது ஒன்பது வயதிலிருந்தே உள்ள பெண்கள் இரண்டு முறை போட்டுக்கொண்டால் அவர்களுக்கு தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் இந்த புற்றுநோய் வருவதற்குரிய ஆபத்தை குறைத்து விடலாம். அது அல்லாமல் வயதுக்கு வந்த பெண்மணிகள் வந்து மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாப்ஸ்மியர் என்ற ஒரு சின்ன ஒரு பரிசோதனை இருக்கிறது. அது அரசாங்க மருத்துவமனையிலும் செய்வார்கள், தனியார் மருத்துவமனையிலும் செய்வார்கள். இது ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களில் முடிந்துவிடும். இது மூன்று வருடத்திற்கு ஒரு முறை செய்து கொண்டால் போதும். அப்படி என்றால் அந்த அடுத்த மூன்று வருடங்களில் இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வரக்கூடிய மாறுதல்கள், அதற்கு முன்னால் உள்ள மாறுதல்கள் காணப்படும். அப்பொழுதே அதுக்கு சரியான வழி செய்தால் அது புற்றுநோயாக மாறாது. அதுபோல் இந்த கல்லீரல் வந்து ஹெப்படைட்டிஸ் பி என்ற வைரஸ்னால் உருவாகும் அந்த புற்றுநோயை ஹெப்படைட்டிஸ் பி தடுப்பூசி போட்டுக்கொண்டால் அந்த நோய் வருவதை முற்றுமாக தடுக்கலாம். இது போன்ற அந்த தடுப்பு முறைகளை மக்கள் அறிந்திருக்க வேண்டும். அது செயல்பட வேண்டும். த அந்தந்த வயதுக்கேற்ற போல் செய்ய வேண்டும். சில பரிசோதனைகள் புற்றுநோய் ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடிக்க உதவுகிறது. ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடித்தால் பல புற்றுநோய்கள் முழுதாக குணப்படுத்தலாம். உதாரணத்துக்கு பெண்களுக்கு ஒரு நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் மேமோகிராம் என்ற ஒரு சிறப்பு எக்ஸ்ரே இருக்கிறது. அது எல்லோரும் செய்து கொண்டால் மிகவும் ஆரம்ப கட்டத்தில் மார்பக புற்றுநோயை கண்டுபிடிக்கலாம். இது ஆண்டிற்கு ஒரு முறை செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் அந்த புற்றுநோய் வந்து வளராமல் அதை முழுதாக குணப்படுத்தக்கூடிய வாய்ப்பு நமக்கு உருவாகிறது. இப்போ சமீபத்தில் ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் என்றால், புற்றுநோய் சிகிச்சை என்று பார்க்கும்போது பலரும் வந்து பொருளாதார ரீதியிலும் அவர்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். நல்ல ஒரு சிகிச்சை இருக்கும் என்று அறிந்து கொண்டாலும் எல்லோருக்கும் அது போய் சேருவதில்லை. ஏனென்றால் அவர்கள் பொருளாதார ரீதியில் அதனால் அதை அஃபோர்ட் செய்ய முடியவில்லை. இப்போதைய புதிய பட்ஜெட்டில் புதிதாக கிட்டத்தட்ட ப முப்பது மருந்துகளுக்கு அரசாங்கம் வரி விலக்கு அளித்திருக்கிறது என்று கேள்விப்படுகிறோம். அதனுடைய முழு விவரம் இன்னும் நமக்கு வருவதில்லை. ஆனால் அப்படியான ஒரு வரி விலக்கு வந்தால் அந்த விலை குறைப்பு நோயாளிகளுக்கு பயன்படும் என்றால் நிச்சயமாக இது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். நன்றி.